மகபூப்பாளையம் இளைஞர்களுக்கே டப் கொடுக்கும் வகையில் ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் என ஆடிப்பாடி பொங்கல் திருநாளை கொண்டாடிய பள்ளி சிறுவர்கள். பொங்கல் திருநாளை முன்னிட்டு பள்ளி, கல்லூரி, அரசு அலுவலகங்களில் பொங்கல் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரக்கூடிய வேளையில் மதுரை SS colony அருகே உள்ள மகபூப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் பள்ளி மாணவர்கள் ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் என உற்சாகமாக ஆடி மகிழ்ந்து பொங்கல் வைத்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். சிறுவர் சிறுமியர்கள் பொங்கல் திருநாள் கொண்டாட்டத்தை முன்னிட்டு வண்ணமயமான பட்டாடை, பட்டு வேஷ்டி அணிந்து வந்து பொங்கல் திருநாளை கொண்டாடினர். குறிப்பாக பள்ளி சிறுவர்கள் ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் என அனைவருடைய கவனத்தையும் எடுத்து அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தங்களது மழலை மொழிகளிலேயே தெரிவித்து மகிழ்ந்தனர்.
அந்த அனிசா அதுக்கு தள்ளிக்கா.
இங்க கட்டை.
ஏய், விட்டாதடா. ஏய்.
இங்க ரெண்டு பேர் வரல.